இந்த இடஒதுக்கீடு இருக்க, அது இந்த நியூக்ளியர் பாம்பை டிஃப்யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். தப்பான கனெக்ஷனை கொடுத்தாலும் காலி, கரெக்டான கனெக்ஷனை கட் பண்ணாலும் காலி. இந்த கன்னி வெடி மேலே காலை வைக்கிறதுன்னு பாயில்ல, அந்த மாதிரி தான். ஒழுங்காக ஒர்க் அவுட் பண்ணலன்னா காலை இல்லை ஆளையே காலி பண்ணிடும். அது பண்ணுறவனை மட்டும் காலி பண்ணிடாது, சுற்றி பல கிலோமீட்டருக்கு இருக்க அத்தனை பேரையும் மொத்தமாக காலி பண்ணிடும். அந்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிடும். அது நம்ம ஆளுகளுக்கு இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம். அதாவது எவன் பண்ணவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறானோ அவனை குடையவே மாட்டாங்க, அவனை அப்படியே கூலாக ஃப்ரீயாக விட்டுருவாங்க. எவன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது இதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு உண்மையிலேயே நினைக்கிறானோ அவனை குத்தி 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 விளையாடுவாங்க. அது திருதிருப்புன்னு இந்த கோமால இருக்கிறவங்க எந்திரிச்சு நான் யாரு, எங்கே இருக்கேன் அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி திடீர் திடீர்னு சாமியாட ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா தான் இருப்பாங்க, அந்தந்த சமயத்துக்கு சாமியாட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கேட்கறது தப்பா? இவங்க கேட்கறது தப்பே கிடையாது. அவங்க அவங்களோட உரிமையை கேட்கறது எப்பயுமே தப்பு கிடையாது. ஆனால் அதை யார்கிட்ட கேட்கணும், அதுக்கு உண்மையிலே எங்கே வேல்யூ இருக்குது, யார் அதை பண்ணணும், இதெல்லாம் தெரியாதவங்க அதை பற்றி பேசுனா பரவாயில்ல. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் இத்தனை நாள் அவங்க இங்கே இருந்துட்டு இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருந்துட்டு என்ன எதுவுமே பண்ணாமல் இருக்கிறாங்க, இதுக்கு உண்மையிலே யாரு காரணம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் பேசுகிறாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டே பேசுறதுக்கு உண்மையான காரணம் சுயநலமா, பொதுநலமா, இல்லை வரப்போகிற தேர்தல் களமா? பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோப்பி. இடஒதுக்கீடு இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. இந்த இடஒதுக்கீடு முதல்ல ஏன் வந்தது? தாழ்த்தப்பட்டவங்களும் ஒடுக்கப்பட்டவங்களுக்கும் அவங்களுக்கான உரிமை மறுக்கப்பட்டதும் தடுக்கப்பட்டதும் தான். அதை உடைக்கிறதுக்காக தான் கீழே இருக்கிறவன் மேலே ஏறி வரணும் அப்படின்னு அதை உடைச்சு அவங்களை கை பிடிச்சி தூக்கிட்டு வர்றதுக்காகத்தான் இந்த ரிசர்வேஷனையே கொண்டு வந்தாங்க, இடஒதுக்கீடு. இந்தியாவிலேயே இடஒதுக்கீட்டுக்கு பேர் போன ஒரு மாநிலம் இருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத ஒரு சாதனையை இடஒதுக்கீட்டில் அந்த மாநிலம் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் அந்த மாநிலம் தான் முன்னுதாரணமாக இருக்கு. அந்த மாநிலம் செஞ்சதை இது வரைக்கும் எந்த மாநிலமும் இந்தியாவில் செய்ய முடியலை. அந்த அளவுக்கு அதை ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க. எவ்வளவோ உடைக்க ட்ரை பண்ணாங்க, ஆனால் அதை உடைக்க முடியலை. டயர்ட் ஆகிட்டாங்க அவங்க. அது என்ன மாநிலம் தானே கேட்குறீங்க? தமிழ்நாடு. 69% இடஒதுக்கீடை அசராம இன்னும் அப்படியே பிடிச்சி நிற்குத. அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள்.
ஐயா கலைஞர் அதுக்கான வழியை உண்டு பண்ணார். அம்மா அதை இழுத்து பிடிச்சி கொண்டாந்து 69 வரை நிப்பாட்டியிருக்காங்க. அவங்க சேர்ந்து உழைச்சது அந்த 69% இட ஒதுக்கீடு. அப்பேற்பட்ட மாநிலம் இன்னொரு இட ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு ஏன் மனசு வர மாட்டேங்குது? இப்ப இருக்க அரசுக்கு ஏன் அந்த மனசு வரல? இதுதான் இங்க இருக்கிறவங்களோட கேள்வி. எல்லாரும் மேலே ஏந்து வரணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த இட ஒதுக்கீடை இவ்வளவு தூரம் இழுத்து பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான வழிவகைகள் எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ, எந்த ஒரு மக்களையும் தனியாக பிரித்து பார்க்குற மனப்பான்மை இந்த ஸ்டேட்ல கிடையாது சார். இந்த ஸ்டேட்ல கிடையவே கிடையாது. அவங்களால என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இப்போ என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, இந்த 69% எந்த விதமான ஆபத்தும் வந்துடக்கூடாது, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. அதான் இப்போ ஐயா இவர் ramadoss ஐயா என்ன கேட்குறாரு, அன்புமணி ramadoss ஐயா, அந்த 10.5 கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? யாருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த 10.5 ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த கொடுக்கப்பட்டது தடுக்கப்பட்டது. அந்த 10.5 ஐயா எடப்பாடியார் வந்து அவசர அவசரமாக கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். அது கையெழுத்து போட்டு கொடுக்குறப்ப வெறும் பேப்பராக தான் இருந்தது. அதை வந்து சட்டமாக்க முடியலை. அதை எப்படி சட்டமாக்க முடியல? இவங்களுக்கு தனியாக 10.5. அது அந்த தேர்தல் சமயத்தில் அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமாக, அதாவது பாமக சைடு பயங்கர பலமாக இருந்தது. நாங்கள் வாங்கிட்டோம். ஐயா அழுதாரு, அன்புமணி ஐயா பயங்கரமாக அழுதாரு. அது ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த உணர்வு தானே. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷங்கள் கழிச்சு நம்மளுடைய போராட்டத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு, நமக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிருக்கு, நம்ம இனிமே இதை வச்சு முன்னேறிடலாம். ஆனால் எதுக்காக அவர் அழுததை நம்மளால் உணர்வு பூர்வமாக வந்து ஏற்றுக்க முடியல அப்படின்னா, அது ஜஸ்ட் ஒரு, ஏன்னா ஆட்சி முடிகிற நேரம், அடுத்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிற நேரம், டப்புன்னு கையெழுத்து போட்டு மாற்றி விட்டாங்க. ஆனால் என்ன ஆச்சு, உச்ச நீதிமன்றத்தில் அவங்க அங்கே போயிட்டு முடியாது, இதையெல்லாம் உங்களுக்கு எந்த அடிப்படையில் நீ கொடுத்த, இன்னும் சொல்ல போனால் அதிமுக கொடுத்த அந்த வாக்கை திமுக காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ போராடுச்சு. அந்த 10.5 நீங்க தரக்கூடாதுன்னு சொல்லி அங்கே வாதாடல. நல்லா தெரிஞ்சுங்க, இதை நாங்கள் அரசாணை போன கவர்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்கு, எங்களுக்கு இந்த 10.5 அந்த உள் இட ஒதுக்கீடை நாங்கள் கொடுப்போம். ஆனால் அங்கே என்ன தெரியுமா கேட்டாங்க, இதுவரை இங்கேன்னு இல்லை, எல்லா ஸ்டேட்லையுமே, இப்போ பீகார் எடுத்துக்கங்க, ஜார்க்கண்ட் எடுத்துக்கங்க, கர்நாடகா எடுத்துக்கங்க, எல்லா இடத்துலையுமே அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறப்ப அதை கொண்டு போய் அங்கே கொடுக்குறப்ப அது பெரிய பிரச்சனை. எப்பயுமே அவங்க அடம் பிடிச்சி உட்கார வச்சிருவாங்க. ஏதாச்சும் ஒரு லாக்கை போட்டு உட்கார இந்த டிராஃபிக் போலீஸை மாட்டினா சில நேரங்களில் அவங்க நம்மள்ட்ட இந்த எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் அங்கேயும்.
ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் இந்த கணக்கெடுப்பில், இந்த இது சென்சஸ்ன்னு சொல்ல முடியாது, சர்வேன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சென்சஸுக்கும் சர்வேக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சென்சஸ் அப்படின்றது, இது சர்வே அப்படின்றது வந்து இந்த சோறு வடிக்கிறோன்னு வைங்களேன், அந்த சோற்றுல ஒரு சோறை எடுத்து பார்த்துட்டு பதமாக வந்துருச்சுப்பா, ரைட்டு ஓகே, இனிமேல் ஃபுல் பானை நல்லா, அது சர்வே. அந்த சோத்து பானை அப்படியே கொட்டி ஒவ்வொரு அரிசியாக செக் பண்ணுறான் பார்த்தீங்களா, அது சென்சஸ். ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் தனித்தனியாக பண்ணுறதா சென்சஸ். இதை உங்களுக்கு சர்வே எடுக்க வேணா உங்களுக்கு உரிமை இருக்குது, ஆனால் சென்சஸ் எடுக்கிறது உங்களால் எடுக்க முடியாது, அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் எடுக்கும். இது இப்போ வந்த தீர்ப்பு, இப்போ வந்த தீர்ப்பு. இதை அங்கே போய் உட்கார்ந்து போராடி இருக்காங்க, கொடுக்க முடியாது, எனக்கு பேசிக் அடிப்படை டேட்டா வேணும், சென்சஸ் வேணும், அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த சென்சஸை எடுக்கிறதுக்கு வேண்டிய கடமை கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அந்த சென்சஸ் வருஷத்துக்கு, அதாவது 10 வருஷத்துக்கு ஒரு முறை எடுப்பாங்க. 2011 எடுத்த சென்சஸை இது வரைக்கும் வெளியில் விடலை, இது வரைக்கும் வெளியில் விடலை. காங்கிரஸ் ஆட்சியில் எடுத்த சென்சஸ் அதை வெளியில் விடலை. 2021 எடுக்க வேண்டிய சென்சஸ் அதையும் இன்னும் எடுக்கலை. ஏன்னா இவங்க தான் ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாலே இந்த இடஒதுக்கீடு, சாதி வாரி கணக்கெடுப்பு, இதுக்கெல்லாம் வந்து அவங்க ஆதரவு தெரிவிப்பாங்களா என்ன? காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில இது இருந்தது, நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்போம், எல்லாத்தையும் எடுப்போம். பீகார் ஐயா நிதிஷ்குமார் இருக்கார்ல, அவர் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்காரு. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை அப்ரூவ் பண்ணியிருக்க கூட்டணியில தானே இருக்காங்க. அப்ரூவ் ஒரு ஸ்டேட்டுக்குள்ளதான் எல்லா ஸ்டேட்டுக்கும். ஒருவேளை அந்த ஸ்டேட் எடுத்துருச்சு, அதை அவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்க, அதை ஏப்ப நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க, அதை ஏன் நீங்க செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க, அதையே அப்படியே போட்டு முடக்கி வச்சிருக்கீங்க, எங்க மேல உங்களுக்கு என்னப்பா காண்டு அப்படின்னு நம்ம அப்ப கேட்கலாம். அது நியாயமான பேச்சு. எடுத்த எல்லாமே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில சிக்கி நிற்கிற, எதையுமே அவங்க எக்ஸிக்யூட் பண்ண விட மாட்டேன்றாங்களே. அவங்களும் இந்த இடஒதுக்கீடு, பீகாரில் இருக்கவர் இந்த இடஒதுக்கீடு பேஸ் பண்ணி, நான் எடுத்த சர்வே பேஸ் பண்ணி எனக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு அவரும் கேட்கிறாரு. வரலையே. ஆனா இது எல்லாமே இங்க இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன் ஐயா கையெழுத்து, எடப்பாடி ஐயா கையெழுத்து போடும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், கொடுத்தவங்களுக்கும் தெரியும், வாங்கினவங்களுக்கும் தெரியும். இது மேலே போனுச்சுன்னா இந்த 10.5 10 நிமிஷம் கூட நிற்காது, டப்புன்னு தூக்கி போட்டுருவாங்க. பட் இருந்தாலும் எடுத்து கொடுத்துருக்காங்க, நாங்கள் சாதிச்சிட்டோம். இப்போ அதையே தான் மறுபடியும் மறுபடியும் இவங்க இந்த இடத்துல கண்டினியூ பண்ணுறாங்க. 2021 இருக்கு இல்லையா, எப்போ ஆட்சிக்கு வந்தாரோ அப்பயே சென்சஸ் எடுக்கிறப்போ இதையும் சேர்த்து எடுத்துருங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் அப்படின்னு இங்கே முதலமைச்சர் ஐயா பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அவங்க என்னமோ இப்போ கடிதம் எழுதுதான் சொன்னாங்க, 2021 எழுதிட்டாரு. நீங்க எப்படி பார்த்தாலும் சென்சஸ் எடுப்பீங்க, சென்சஸ் எடுக்கிறப்போ இதையும் சேர்த்து எடுங்க. அவங்க இதை எடுத்தால் தானே சென்சஸ் எடுக்கணும், நான் சென்சஸே எடுக்க மாட்டேன்.
இது வரைக்கும் எடுக்கலை சார். அதான் 2011 எடுத்ததையும் இவங்க வெளியில விடலை. அதுக்கப்புறம் 21 எடுக்க வேண்டியதை இவங்க எடுக்கவே இல்லை. ஏன் எடுக்கலை? அதை யாராவது நம்ம போய் கேட்குறோமா? அதனோட ஏன்னா இங்கேருந்து எடுத்துட்டு போனோம்னா அங்கே ஏதாச்சும், அதனால தான் இப்போ ஏற்கனவே உள்ளது போயிருச்சு. அவங்க ஆதாரத்தோடு எடுக்கலை அப்படின்னாலும் கையெழுத்து போட்டால் எனக்கு ஆதாரத்தை கொடுன்றாங்க. அப்படியே ஆதாரத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் இது உன் வேலை கிடையாது, இதையெல்லாம் என்னால் எடுத்து கொண்டு போய் போகவும் முடியாது, இதை என்னால் ஒத்துக்கவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது, இதை பண்ண வேண்டியது நீ இல்லை அவங்க அப்படின்னு அங்கேருந்து இன்னொரு பதில் வருது. அதனால தான் இங்கேருந்து ஒரு தீர்மானமே போட்டிருக்காங்க, சீக்கிரம் எடுக்கணும், சென்சஸ் எடுக்கணும், அதில் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த தீர்மானத்தை போட்டு மறுபடியும் ஒரு கடிதம். எவ்வளவு தூரம் தான் எழுதுறது நாம் இங்கே? அதை நீங்கள் கேட்குற கேள்வி சரி, நீங்கள் போராடுறதும் சரி, யார்கிட்ட கேட்கணும், யாரும் முன்னாடி போராடணும்னு இருக்குல்ல. இப்போ யார் கூட கூட்டணியில் இருக்காங்க? இப்போ யார் கூட கூட்டணியில் இருக்காங்க? இதுக்கு முன்னாடி 2019 இருந்தாங்களே, அப்பயே இதையெல்லாம் சொல்லி ஏங்க இந்த கடைசியில் 21 அப்போதான் அவங்களுக்கு அவசர அவசரமாக வருமா என்ன? 19 அப்போ பற்றியெல்லாம் கவலை கிடையாதா? ஏன் அப்போ மட்டும் என்ன 10.5 உங்களுக்கு கொடுத்துட்டு தான் நீங்கள் கூட்டணியில் சேர்ந்தீங்களா என்ன? அதாவது இந்த எலெக்ஷன் வர்றப்ப போகிற கூட்டணி அந்த இதை 2019 போட்டிருந்துருக்கலாம்ல, அப்பயே அடித்து எல்லாத்தையும் நகர்த்தி இருக்கலாம்ல, ஸ்ட்ராங்காக ஆக்கியிருக்கலாம்ல, ஏன் பண்ணலை? கடைசி வரைக்கும் அதை ஏன் பண்ண? இப்போ கேட்க வேண்டிய கேள்வி அதானே. ஒன்றும் இல்லை, இப்போ கூட ஐயா ராஜ்யசபா எம்பி, அந்த ராஜ்யசபா எம்பியை பதவியை யூஸ் பண்ணி நீங்கள் எனக்கு போடணும், நான் உங்களுக்கு அது, ஏன்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு சீட்டும் கணக்கு அவங்களுக்கு. அங்கே நீங்கள் ஏன் சாதிய வாரி கணக்கு? ஏன்னா எல்லாருமே கேட்குறாங்க, எல்லா ஸ்டேட்லேயுமே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மட்டும்தான் நான் எடுக்க மாட்டேன்னு உட்காந்துருக்காங்க. அவங்க கூட்டணியில் இருக்கவங்க கூட எடுங்கங்க, எங்களுக்கு என்னங்க பிரச்சனை, எடுத்தா நல்லது தானே. உண்மையிலேயே சேர வேண்டியவங்களுக்கு என்ன சேரணுமோ அது போய் சேரணும். அதுக்கு ஒழுங்கான தரவுகள் வேணும், ஒழுங்கான தரவு வேணும். அது இருந்தா தானங்க நம்ம எடுத்துட்டு போகவே முடியும். டேட்டா பேப்பரில் ஏதாச்சும் இருந்தால் தானே திருத்தி மார்க் போட முடியும். வெத்து பேப்பர் கொடுத்தா எப்படி மார்க் போட முடியும்? அதே தான் இங்கேயும் நடக்குது. இது அத்தனையும் எல்லாரும் எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் திடுதிருப்புன்னு ஏன் வர்றாங்க? ஒரு கேள்வி, வெரி சிம்பிள், எலெக்ஷன். ஐயா அதுதான் உண்மை, நீங்கள் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன் இதில் ரொம்ப இந்த இடஒதுக்கீடுக்கு பயங்கரமான பேர் போனது. ஏன்னா இறந்து போன ஒரு 21 பேரில் 9 பேர் விக்கிரவாண்டி, அந்த விக்கிரவாண்டியை சேர்ந்தவங்க. இப்போ இந்த இடத்த கையில் எடுத்துட்டாங்கன்னா நமக்கு இது அப்படியே ஓடி வரும், தேடி வரும், இந்தாங்க ரெடிங்க புடிங்க விக்கிரவாண்டி அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. விக்கிரவாண்டியில் 50% பேர் வன்னியர் இனத்தை சேர்ந்தவங்கன்றாங்க. 50% அந்த வாக்காளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, 50% பேர் அங்கே பெரிய ரோல் பிளே பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒருவேளை இது அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த விக்கிரவாண்டியில் அவங்க ஜெயிச்சிருந்துருக்கலாமே.
இப்போ ஏன் இப்போ இல்லையே? இப்பயே அவங்க போய் இறங்கி நின்று கேட்குறாங்க, போராடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. பட் ஆனால் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? மேலே உங்களுக்கு அந்த பவர் இருக்கு இல்லையா, உங்களுக்கு அந்த நேரடி தொடர்பு இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணுங்க, வாங்கி கொடுங்கன்றான், அழுத்துங்கன்றான். நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுன்றது திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு பெரிய அழுத்தமாக தான் இருக்கும். ஏன்னா காங்கிரஸ் அங்கே அந்த இதில் தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நான் எடுப்பேன், நீ சந்தேகப்படாத, இது அவங்க சொன்னது. இப்போ திமுக கூட்டணி இங்கே ஜெயிச்சது 40-40 ஜெயிச்சது, கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு அவங்க எடுக்க வர்றப்ப எடுக்கக்கூடாதுன்னு குறுக்க விழுந்தா அது அப்போ நீங்கள் கேட்கணும். அவங்களே எடுக்க வரேன்றாங்க, உங்களுக்கு என்னங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஒழுங்கா பேசாம சப்போர்ட் பண்ண அப்ப சொல்லுங்க, எல்லாரும் கூட நிற்பாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ கம்யூனிஸ்ட் இங்கே இதில் திமுக கூட இருக்கு அவங்க, இவர் மதிமுக கூட இருக்கு அவங்க, விசிக கூட இருக்கு அவங்க, இஸ்லாமிய முஸ்லீம் லீக் கட்சி இருக்கு அவங்க, யாருமே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. ஏன் திமுகவுமே எதிர்ப்பு தெரிவிக்காது, வந்து எடுங்கன்னு தான் சொல்றாங்க. எடுக்க கூடாதுன்னு ஏதாச்சும் ஒரு இடத்துல சொல்லியிருந்தா நியாயம், எடுங்கன்றாங்க. ஆனா எடுக்க மாட்டேன்றாங்கல்ல, யாரு பொறுப்பு? இப்ப இதெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு பேச்சுக்கு சொல்றோம். இதை இப்ப நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு தலையை கணக்கெடுக்கிறதுல என்னங்க பிரச்சனை? தலையை கணக்கெடுத்து கொண்டு போய் கொடுத்தா இதை பேஸ் பண்ணி என்னால கொடுக்க முடியாது, மறுபடியும் உடனே ரிப்பீட் அடிச்சிருவேன். ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணது முழுசா போயிடும். அதுக்கு தான் சென்சஸ்ல கொடுக்குறாங்க. அவங்க ஏகப்பட்ட டீட்டெயில் கலெக்ட் பண்ணுவாங்க, இன்டெப்த்தாக போவாங்க. அது கூட கூட ஒரு காலம் ஆட் பண்ணி என்ன ஏதுன்ற விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டா அவங்க கொடுக்குற லிஸ்ட்டு அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சரி கேளுங்க. ஆனால் அவங்களுக்குமே நல்லா தெரியும், இங்கே கேட்டால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, ஆக்சுவலி அவங்களால எதுவும் பண்ண முடியாது, இதை முழுக்க முழுக்க அவங்க தான் பண்ண, இது அவங்களுக்கும் தெரியும். இங்கே உட்காந்து கீழே உட்காந்து என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்களா, அதாவது அன்அஃபிஷியலாக, வெளியில இல்லை அன்அஃபிஷியலாக, கவலைப்படாதடா நான் வாங்கி தரேன்டா உனக்கு, மேலே பூரா நம்ம ஆளுகதான், நீ மட்டும் என்னை இதில் செலக்ட் பண்ணிடு, விக்கிரவாண்டி தொகுதியில் ஜெயிச்சா மேலே போய் பேசி அவங்கள்ட்ட இருந்து, ஏன் விக்கிரவாண்டி தொகுதியில் ஜெயிக்கலன்னா வாங்க முடியாதா? இல்லைப்பா கேட்பாங்கல்ல. இந்த பிரச்சாரம் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கா உள்ள, கண்டிப்பாக மேலே நம்ம ஆளுங்க அழுத்தி எப்படியா வாங்கி தந்துடலாம்னா இத்தனை வருஷத்தை இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, வாங்கியிருக்கலாமே. இவங்க என்னைக்கு இங்கே இருப்பாங்க, என்னைக்கு அங்கே போவாங்க, என்னைக்கு யார் கூட இருப்பாங்கன்னு அன்னன்னைக்கு தான் முடிவு பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்ப இதை எப்படி நம்புறதுன்ற ஒரு கேள்வி எல்லார் மனசுக்குள்ளேயும் வருது. இது முழுக்க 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 தேர்தலை பேஸ் பண்ணியே இருக்கு. இது மூலியமா நம்மளால ஒரு வாக்கு அறுவடை பண்ண முடியும். நம்ம பேசுறத நம்புவாங்க, நம்ம என்ன பேசினாலும் நம்புவாங்க, என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்குள்ள இருக்கு.
நாங்களும் அதைத்தான் சொல்றோம், தயவு செய்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க. அது எடுக்க வர்றப்ப எல்லாருமே அதை வரவேற்பாங்க. ஏன்னா உண்மையிலே எவ்வளோ பேர் தான் உள்ள இருக்கிறாங்க, யார் யாருக்கு கிடைக்க வேண்டியது ஒழுங்கா உருப்படியா கிடைக்குதா? இப்போ இவங்க அத்தனை பேருமே இந்த எம்பிசி கேட்டகரியில் வருவாங்க. எம்பிசி கேட்டகரியில் மொத்தம் 20% இடஒதுக்கீடு இருக்கு. ஆனால் அந்த எம்பிசியில் அதிகபட்சமாக இருக்கிறது, அதாவது அந்த மக்கள் தொகை அந்த ஓவரால் சொல்கிறாங்களோ கவுண்டிங்கு, அதில் அதிகபட்சமாக இருக்கிறது அவங்க தான். வெளியிலேருந்து ஒரு தகவல், பட் ஆனால் அது வந்து ஜஸ்ட் ப்ரிடிக்டடு தான், ப்ரிடிக்டட் இன்ஃபர்மேஷனு. அவங்க தான் அதிகமாக அந்த சலுகையை அனுபவிக்கிறாங்கன்றாங்க. அவுட் ஆஃப் 20% மோர் தென் ஒரு 13 to 14% அவங்க தான் ஏன்னா மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே அந்த கேட்டகரிக்குள்ளேயே ஒரு 68 பீப்புள், 68 வகையான இது இருக்குது, ஜாதிகள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இல்லாத, அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் இவங்க தான் நிறையா இருக்கிறாங்க. இவங்களுக்கு நிறையா அது ஓவராலாக ஜென்ரலாக போகிறப்ப வருது. அதை 10.5க்கு சுருக்கிறது தப்புன்ற ஒரு விதமான இதுவும் ஓடுது. இருக்கலாம், சொல்ல முடியாது. இவங்க சொல்கிறதும் உண்மையாக இருக்கலாம். அவங்க 14-15% வர்றதா அந்த 10.5%க்குள்ளே அடக்கிடுறாங்க. முடியாது. இந்த மாதிரி தாட்டும் அங்கே உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் நடத்தணும் அப்படின்றது தான் எல்லாருடைய விருப்பமும். ஏன்னா எவன் உண்மையிலே அடியில இருக்கிறான் அப்படின்றது தெரியும் இல்லையா? அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்துறாங்க, இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, எப்படி அது எல்லாமே 2001 சென்சஸோட அடிப்படையில் கொடுத்தது. அந்த டேட்டா ரொம்ப அவங்க எடுத்து கொடுத்தது. அட்லீஸ்ட் 2011 டேட்டா கொடுத்து அது மூலியமாவது அனலைஸ் பண்ணலாம்னா அதையும் கொடுக்க மாட்டேன்றாங்க. கொடுக்கறது நீங்க எடுக்க வேண்டாம், எடுத்ததை கொடுக்கலாம்ல, அதையுமாவது அங்கே கேட்கலாம்ல. இப்படி எல்லாத்தையும் பவர் அவங்க கையில் வச்சுக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் இங்கே வந்து உட்காந்து பூட்டி இருக்க வீட்டுக்குள்ளே முன்னாடி சாமி ஆடுற கதை தான் இது. அந்த கதையை போட்டு இப்போ ஆடி என்ன புண்ணியம், அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டு மறுபடியும் என்னைக்கு நினப்பு வருதோ மறுபடியும் அன்னைக்கு வந்து சாடும். இதனால என்னைக்கா பிரச்சனை சால்வ் ஆகுமா? யாரால ஒரு பிரச்சனை சால்வ் ஆக முடியும் நமக்கு தெரிஞ்சாச்சு. அதான் சார், இதய நோய் பிரச்சனைன்னு சொன்னா ஹார்ட் டாக்டர் தான் போய் பார்க்கணும். ஆர்த்தோபெடிக் டாக்டரை போய் பார்த்துட்டு எனக்கு இதயத்தில் பிரச்சனை, எனக்கு நீ தான் சரி பண்ணா அவன் என்ன பண்ணுவான்? அதுதான் இங்கேயும் நடக்குது. ஆனால் இதை சுற்றி எத்தனை பேர் பாவம் இந்த இடஒதுக்கீடுக்காக எவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே ஏமாந்து இருக்கிறாங்க தெரியுமா? ஏக்கத்தோடு இருக்கிறாங்க, பல வருஷமாக இருக்கிறாங்க. தயவு செய்து அவங்க திருப்திக்கு ஆகாது. ஏன்னா ஒரு ஏன்னா அது ஒரு மேலே வரணும்னு எல்லாருக்கும் ஆசை சார், எல்லாருக்குமே மேலே வரணும்னு ஆசை. அந்த சோசியோ எக்கனாமிக்கை சேர்த்து தான் அவங்க வந்து கணக்கு எடுப்பாங்க. உண்மையிலே இவங்கெல்லாம் சோசியோ எக்கனாமிக்கில் ரொம்ப கீழே பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்கள மேலே தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க அடித்து இறக்கிட்டாங்கன்னு வைங்கள, கண்டிப்பாக அதுக்கு எவனும் குறுக்க விழுந்து தடுக்க போகிறதில்ல. மேலே வரணும், கீழே இருக்கிறவங்க அத்தனை பேரும் மேலே வரணும். மேலே இருக்கிறவனே எப்போ பார்த்தாலும் வளர்ந்துட்டு போகக்கூடாது. அந்த நினப்பு எங்கேயுமே யாருக்கும் கிடையாது. ஆனால் அந்த கீழே இருக்கிறவங்க உண்மையிலேயே யாரு?
ஒன்றும் இல்லை, இந்த இது சொல்லுவாங்க டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ், அதை கணக்கெடுக்க சொன்னாங்க. அதை கணக்கெடுக்க சொன்னப்போ எங்கள் ஐயா என்ன சொன்னார் தெரியுமா? டாக்டரு எங்கே எடுத்துருவியோ அதெல்லாம் நீ எடுக்கக்கூடாது. எடப்பாடி ஐயாவை முடியாது, அதெல்லாம் நீ எடுக்க, ஏன்னா எடுத்தால் இங்கே பாதிக்கப்படும். ஏன்னா இந்த டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸும் அதுக்குள்ளே தான் வருது, அந்த டிஎன்டி அதுக்குள்ளே தான் வர்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக உள்ளுக்குள்ளே வர்றப்ப எங்கே நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிடும். அப்போ அந்த பயம் உங்களுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த 10.5 ஏன் நீங்கள் வந்து, ஏன்னா அவங்க இதை கம்பேரிட்டிவ் பார்க்குறப்ப அவங்களாம் ரொம்ப கீழே, அவங்க எல்லாம் மேலே வர்றதுக்கு இன்னொரு 50 வருஷம் ஆனாலும் ஆகும். நாடோடியாக இருக்கிறவங்க எல்லாம் அவங்க நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருக்கும் இங்கே கிடைக்க வேண்டியதை தடுக்கிறது விருப்பமே கிடையாது. ஆனால் கிடைக்க வேண்டியது முறையாக கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த முறையாக செய்கிறதுக்கு இங்கே இருக்கிற எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து இதில் ஒற்றுமையாக இருங்க. உங்கள் பின்னாடி தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டிப்பாக நிற்கும், அவசியம் திமுக பின்னாடி நிற்கும். உங்களுக்கு இந்த இட ஒதுக்கீடை வாங்கி கொடுக்கறதுக்கு அதுக்கு அடிப்படை தேவை அந்த சென்சஸ் கணக்கு. அந்த சென்சஸ் கணக்கை எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணலாம். அது வந்து ஃபெயிலியர் ஆகலாம், இல்லை மேபி நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக வரலாம். ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு அங்கேருந்து தான் வரும், அங்கேருந்து தான் வரணும். இடையில இங்கேருந்து கொடுத்தா அதை மறுபடியும் கசக்கி கீழே போட்டு போயிட்டு வாண்டுவாங்க. இது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஐயாவுக்கு அது புரிஞ்சிருக்கும். கூடிய சீக்கிரம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்போம், மக்கள் தொகை கணக்கெடுப்போம். ஒன்றிய அரசாங்கம் எவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செய்யணும். செய்யலைன்னா எல்லாரும் போய் சட்டையை பிடிச்சி கேளுங்க, தப்பே கிடையாது. நன்றி.
Taste Daily. Taste the Daily.